SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அழகிய இளம் கிர் கிராஸ் கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முத மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, இது ஒரு அழகிய கிர் கிராஸ் கன்று மாடு. நேற்று அழகான ஒரு காலக்கன்று இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா 6 பல்லில் அருமையான ஒரு இளம் மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. என்னதான் கிர் கிராஸ் மாடாக இருந்தாலும் மாட்டோட குணத்தில் அவ்வளோ குழந்தைங்க, ரொம்ப பொறுமையான குணம் கொண்ட மாடு. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், இப்படி தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கும். ஸோ குணம் எஸ்பெஷலி ரொம்ப பொறுமையான மாடு அப்படின்றாங்க. ஸோ இந்த கிராஸ் மாடு அப்படின்றதுனால உதைக்க முட்டும் இந்த மாதிரி எந்த தொந்தரவுமே கிடையாது. அமைதியான குணம் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு இளம்பொருளாகவும் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு உடல் அமைப்பிலையும் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு சீம்பாலை 7 லிட்டர் கறந்ததாக சொல்கிறாங்க. இந்த மாடு இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரையிலுமே கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உடலமைப்பு அவ்வளோ அருமையாக நேர்த்தியான உடலமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல குவாலிட்டியில் இருக்குது. மாட்டோட மடியமைப்பு பார்க்கும்போது நல்லா ஒரே ஷேப்பில் அருமையான மடியாகவே எடுத்துருங்க. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்ல இடைவெளியில் இருக்குது. நாலுமே வளமான காம்புகள் தான். அதே போல் நல்ல ஃபேட்டஸ்னு வரக்கூடிய மாடு. எல்லா ஏரியா கிளைமேட்டும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. கூட்டாத்துப்பட்டியிலேருந்து தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல கிர்கிராஸ் மாடாக இருந்தாலும் நல்ல பொறுமையான குணம் கொண்ட மாடு. நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. மாடு எந்த அளவுக்கு அமைதியாக பொறுமையாக இருக்குது அப்படின்றத. காலக்கன்றுன்னு இருக்குது, அதாவது இளங்கறவையான மாடு. நேற்றுக்கு தான் காலக்கன்றுன்னு இருக்குது. விருப்பம் உள்ள நபர் நேரில் போய் பார்த்து கறவை திறனை செக் பண்ணி அதுக்கப்புறம் விலை பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தமாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 57,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. கிளைமேட்டுக்கெலாம் மாட்டை நம்பி எடுக்கலாம். நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். 15 லிட்டர் கறவை திறன் கேரண்டியோடவே மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இதுக்கு மேலே என்ன வேணும், நீங்கள் நேரில் போய் பார்த்தே கறந்தே எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPD Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.